எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலில், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஒரு முறை மட்டுமே பயணிக்க முடிந்த அற்புதமான பயணம்தான் வாழ்க்கை. இந்த பயணத்தில் எதிர்வரும் பல்வேறுபட்ட அனுபவங்கள் மத்தியில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கான ரகசியத்தையும் நம்மிடம் தந்தே கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். அது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று அவரை நம்பி இருத்தல் ஆகும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்ற வார்த்தையின்படி பிள்ளை இல்லாதிருந்த அன்னாள் மறவாமல் என்னை நினைந்தருளும் என்று கர்த்தருடைய சந்நிதியில் தன் இருதயத்தை ஊற்றி பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினாள். அதன் பின் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருந்ததன் நிமித்தம் அவள் இருதயத்தின் வேண்டுதலின்படி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். கர்த்தரால் வழிநடத்தப்பட்டு ஊழியங்களை செய்து வந்த பவுலும் சீலாவும் ஒரு முறை அநேக அடி அடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்டன. இந்த பாடுகள் வேதனைகள் மத்தியிலும் நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி மன மகிழ்ச்சியோடு தேவனை துதித்து பாடினார்கள். அதன் நிமித்தம் சிறைச்சாலையின் கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. எனவே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி அவரை நம்பி அவரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் போது அவர் எம் இருதயத்தின் வேண்டுதல்களை எமக்கு அருள் செய்வார். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. காலை நேரம். அந்த சாலையோரத்தில் இரு வேறு கடைகள். ஒன்று மருந்து கடை, மற்றொன்று பூக்கடை. இரண்டிலுமே நடுத்தர வயது பெண்கள் இருந்தனர். மருந்து கடைக்கு அவசரமாக சென்று வந்த ஒருவர், இனிமேல் அந்த கடைக்கு போகவே கூடாது, முகத்தை கடுப்பாக வைத்துக்கொண்டு ரூல்ஸ் பேசுது அந்த அம்மா, நமக்கு தேவையானதை தானே வாங்க முடியும், சிரிக்கவே சிரிக்காத போல, இவ விட்ட மருந்து வாங்கினா உடம்பு சரியாகுமோ என்று பேசியபடி கடந்து போனார். அப்போது பூக்கடைக்கு சென்று வந்த ஒருவர், அந்த பூ விற்கிற அம்மா எப்பவும் சிரித்து கொண்டுதான் பழகுவாள், நல்ல சிரித்த முகம், கராரான வார்த்தையெல்லாம் கிடையாது. இத்தனைக்கும் கணவர் இல்லாமல் கஷ்டப்பட்டு தன் பிள்ளையை வளர்க்கிறாள். ஆனால் அந்த சோகமெல்லாம் முகத்திலே காட்டவே மாட்டாள். கலகலவென்று அவள் சிரிக்கிறதால் நமக்கு உற்சாகம் வருகிறது. அதுதான் நான் எப்பவுமே அவளிடம் வந்து பூ வாங்குகிறேன் என்றார். இரண்டு மனிதர்கள், இரு வேறுபட்ட உணர்வுகள். ஒன்று கடுமை, மற்றொன்று கருணை. இவ்வளவுதான். பூ வாங்குவதற்காகவே எங்கிருந்தோ வருகின்றவர்களை கவர்ந்து வெற்றி பெறுகிறார் சிரித்த முகமாக பூவிற்கும் அந்த பெண். ஆனால் தனது கடுகடு முகத்தை காட்டி கடைக்கு வரும் வாடிக்கையாளரையும் விலக வைக்கிறாள் மருந்து கடையின் பெண். ஆம், என கண்பானவர்களே, இந்த கதையிலே பூக்கடையில் வேலை செய்யும் பெண் கணவனை இழந்து கஷ்டங்கள் மத்தியில் வாழ்ந்தாலும் அவளுடைய மன மகிழ்ச்சி அவளுடைய கடைக்கு வாடிக்கையாளரை சம்பாதித்து கொடுக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற வார்த்தையின்படி அவருக்கு தெரியப்படுத்தி அன்னாளைப் போல துக்கமுகமாய் இராதிருந்தால் வாக்கு மாறாத தேவன் நிச்சயமாக இருதயத்தின் வேண்டுதல்களை எங்களுக்கு அருள் செய்வார். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. அன்னாளை நினைந்தது போல எங்களையும் மறவாமல் நினைந்தள்ளுங்கப்பா. பவுலும் சீலாவும் இத்தனை வேதனையின் மத்தியிலும் உம்மை மன மகிழ்ச்சியோடு துதித்து பாடினார்களே, அந்த கிருபையை எங்களுக்கும் தாங்கப்பா. எம் இருதயத்தின் வேண்டுதலை எங்களுக்கு அருள் செய்து எம்மை மகிழ பண்ணுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.